வழிபாட்டில் இறை வெளிப்பாடு. உன் கையை நீட்டு என்றார். அவன் நீட்டினான். அவன் கை மறுகையைப் போல சுஸ்தமாயிற்று. மார்க் 3:5. மார்க் 3:1-6 வரை உள்ள திருமறை பகுதியை நாம் படிக்கின்ற பொழுது இயேசு ஏன் ஓய்வு நாளில் குணமாக்குகின்ற பணியை செய்தார் என்கின்றதான கேள்வி எழும்புகின்றது. இது பரிசேயர்களை எரிச்சல் படுத்துவதற்காக செய்யப்பட்டது போலல்லவா நமக்கு தெரிகின்றது. ஏனெனில் பரிசேயர்கள் இயேசுவின் குணமாக்கும் பணிக்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை. மாறாக ஓய்வு நாள் அன்று குணமாக்குவதைத்தான் எதிர்த்தார்கள். ஆண்டவரின் குணப்படுத்துதலை பெறும் இவரை குறித்து யூத இலக்கியம் குறிப்பிடுவது என்னவெனில், இவரோடு கட்டிடம் கட்டும் கொத்தனார் என்றும், இவரை சார்ந்துதான் இவரது குடும்பம் இருந்ததென்றும், இந்நிலையில்தான் இவரது சூழலை கருத்திற்கொண்டு இயேசு விடுதலை வழங்கினார் என்பது ஆகும். கை சோம்பியவரின் தேவையை முன்னிறுத்தி இயேசு அவரை குணமாக்கினார் என்ற பதில் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ள தகுந்ததாக பரிசேயர்களுக்கு தெளிவுபடுத்துவதற்காகவே இயேசு ஓய்வு நாள் அன்று புதுமையை செய்தார் என்ற உண்மையையும் இச்சம்பவம் எடுத்துரைக்கின்றது. அதாவது ஓய்வு நாளின் நோக்கமே மனிதர்களாகிய நாம் நமது செயல்பாடுகளை குறைத்து கொண்டு வாழ்வு தரும் கடவுளின் செயல்பாட்டை நாம் வாழ்க்கையில் உணரும் பொருட்டு கொடுக்கப்பட்டுள்ளது. ஆக ஓய்வு நாள் தொழுகையில் வாழ்வளிக்கும் கடவுளின் விடுதலை செயலை கண்டு வாழ்வின் கருவியாக மாறுவதே அன்றி வெறும் சட்டங்களை கடைபிடிப்பது அல்ல. இந்த ஒரு கருத்தையே ஓய்வு நாளில் நன்மை செய்வதா தீமை செய்வதா உயிரை காப்பதா அழிப்பதா எது முறை என்ற கேள்வியில் இயேசு வெளிப்படுத்துகின்றார். ஓய்வு நாள் தொழுகைகளும் அது சார்ந்த பக்திக்கு ஏதுவான நமது முயற்சிகளும் நமது வாழ்வில் இறை வெளிப்பாட்டை அறிந்து கொள்ள நமக்கு உதவியாய் இருக்கின்றனவா? சிந்தனை செய்வோம். ஜெபம். விடுதலை வாழ்வுக்கு வடிகாலாய் செயல்படும் ஆண்டவரே, நாங்கள் உம் மாதிரியை பின்பற்றி விடுதலை பணி செய்ய உதவுவீராக. ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக மலரட்டும்.